வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது raaghu காலம், யமகண்டம் என்றெல்லாம் சொல்லுகிறோம் அல்லவா? அவையெல்லாம் எப்படி வந்தன தெரியுமா? நவ கிரகங்களில் ஏழு கிரகங்கள் ஆட்சி செய்யும் ஏழு நாட்களை மட்டுமே ஒரு வாரம் என்கிறோம். அப்படியானால் மற்ற இரண்டு கிரகங்களுக்கு நாட்களின் மீது ஆதிக்கம் கிடையாதா என்கிற ஒரு கேள்வி வரலாம். இதற்கு விடை தரும் விதமாக ஒரு புராணக்கதை உண்டு. சூரியன் முதல் சனி வரையிலான ஏழு கிரகங்களுக்கு வார நாட்களை பிரித்து தந்தார் பிரம்மா. raaghu கேதுக்களான சாயா கிரகங்களை அதில் சேர்க்கவில்லை. ராகுவும் கேதுவும் தவம் செய்து பிரம்மனரை பிரம்மாவை தரிசித்தனர். நவகிரகங்களில் இடம்பெற்ற தங்களுக்கு வார நாட்கள் ஏன் ஒதுக்கப்படவில்லை என்று கேட்டுக்கொண்டனர். வாரம் என்பதை ஒன்பது நாட்கள் என நிர்ணயித்து தங்களுக்கும் இரண்டு நாட்களை ஒதுக்கி ஆதிக்கம் செலுத்தும் அதிகாரத்தை தரும்படி கேட்டுக்கொண்டனர். ஆனால் அதற்கு பிரம்மன், நீங்கள் இருவரும் இரண்டு கிரகங்கள் அல்ல, ஒரே கிரகம்தான். ஒரு நாளை உங்களுக்காக ஒதுக்கினால் வார நாட்கள் எட்டாகும். இது காலக்கணக்கில் சிக்கலை உண்டாக்கும். எனவே உங்கள் விருப்பத்தை வேறு விதமாக பூர்த்தி செய்கிறேன் என்று கூறி ஒவ்வொரு நாளிலும் குறிப்பிட்ட நேரத்தை, அதாவது ஒன்றரை மணி நேரத்தை ராகுவுக்கும் ஒன்றரை மணி நேரத்தை கேதுவுக்கும் கொடுத்து அருள் புரிந்தார். ஒவ்வொரு நாளும் raaghu காலம் எப்போது, kethu காலம் எப்போது, அதாவது யமகண்டம் எப்போது என பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும். கேதுவின் காலத்தைத்தான் யமகண்டம் என்று குறிப்பிடுகிறார்கள். அதனால் அது யமனுக்குரிய காலம் என்றும் அதில் ஆபத்துக்கள் நேரும் என்றோ தவறாக நாம் எண்ணிக்கொள்ள வேண்டியது இல்லை. ஜாதகத்தில் raaghu kethu என்பது சர்ப்பங்களுக்கு சம்பந்தப்பட்டவை என்பதால் இந்த கிரகங்களுக்குரிய காலம் விஷக்காலமாக கருதப்படுகின்றது. ஆகவே சுபகாரியங்களுக்கு ஏற்ற காலமாக இவை கருதப்படவும் இல்லை, எடுத்துக்கொள்ளப்படவும் இல்லை. raaghu kethu என்பது தலையும் உடலும் மாறி நிற்கும் கிரகங்கள், அதாவது அரூபமாக அரூபி கிரகங்கள் என்பார்கள்.
உருவமில்லாத கிரகங்கள். இவற்றின் இந்த தன்மை மனதில் சலனத்தையும் செயலில் தடங்களையும் தரும் என்பது முன்னோர் நம்பிக்கை. raaghu kethuவால் ஏற்படக்கூடிய சூரிய சந்திர கிரகண காலங்களிலும் ஆத்மா மனம் தொடர்பான செயல்பாடுகளில் சுணக்கம் உண்டாகும் என்பதை சுட்டிக்காட்டுகின்றன ஜோதிட நூல்கள். அப்படியே raaghu காலம் யமகண்ட வேளையிலும் சுணக்கம் உருவாகும் என்பது பெரியோர்கள் தத்தம் அனுபவத்தால் கண்டு சொன்ன உண்மை. ஆகவே raaghu காலம் மற்றும் யமகண்டம் ஆகிய பொழுதுகளை சுப காரியங்களுக்கு ஒதுக்கி வைக்கும்படி சொன்னார்கள் நமது முன்னோர்கள். raaghu காலத்தில் புதிய காரியங்களை தொடங்கக்கூடாது. திருமணம் முதலான சுப காரியங்களின் முகூர்த்தத்தை வைக்கக்கூடாது என்றும் சாஸ்திரங்கள் கூறுகின்றது. மற்றபடி நமது தினசரி கடமைகளை செய்யவும் கர்மாக்களை செய்யவும் raaghu காலம் யமகண்டம் என்பது ஒரு தடையே இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே மக்களே, இந்த காணொளியில் raaghu காலம் மற்றும் யமகண்டம் பற்றிய செய்திகளை தெரிந்து கொண்டோம் அல்லவா? மீண்டும் இது போன்ற ஒரு புதிய செய்தியுடன் சந்திப்போம். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.